அருமையான தலைமையுரைக்கு நன்றி சொல்லி, அன்பு இளவல் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களுடைய நட்பு வட்டம் என்பது மிகப்பெரியது. அதிலும் கல்லூரி காலத்து நண்பர்கள் அவருக்காக ஒரு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். அவர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, அதற்கு முன்னதாக அன்பிற்கினிய கவிஞர் ஏகலைவன் அவர்கள் அவர் குறித்து ஓரிரு நிமிடங்கள் உரையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் பார்த்தேன் ஐயா, நான் உதவி.
தேடிச்சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவமெய்தி கொடுங்கூற்று கரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. என்னை மாற்றிய பாரதியின் வரிகளோடு உங்களை வணங்குவதில் பெருமை அடைகிறேன். ஐயா ஏர்வாடி ஐயாவும் அம்மா பாலபாரதி அம்மாவும் அண்ணன் தியாகரமேஷ் அவர்களும் நண்பர் தமிழியலன் அவர்களும் பேசி அமர்ந்த பிறகு பேசுவதற்கு என்கிட்ட எந்த விஷயமும் இல்லை. ஆனால் எங்களுடைய நம்பிக்கை வாசல் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அமைப்பை உங்கள் மத்தியில் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கான நானே கேட்டு வாங்கின 2 நிமிடங்களோடு உங்கள் மத்தியில் நிற்கிறேன். இன்னைக்கு உறவுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அரிதாக மாறிக்கிட்டே வருது. தன்னுடைய தந்தையை பார்க்கிறதையும் தன்னுடைய தாயை பார்த்துக்கிறதையும் தன்னுடைய சித்தியை பார்த்துக்கிறதையும் அத்தையை பார்த்துக்கிறதையும் கூட இன்னைக்கு உறவுகள் ரொம்ப எளிதாக விலக்கி விட்டுட்டு போகிறாங்க. அந்த சூழல்ல ஒரு மாற்றுத்திறனாளி உண்மையிலேயே ஆதரவற்ற முதியவர்களுக்காக ஒரு முதியோர் இல்லத்தை சேலம் பகுதியில் நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு தகவலுக்காக சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு 20 புத்தகங்கள் எழுதின ஒரு எழுத்தாளனாக ஒரு 150 புத்தகங்கள் வெளியிட்ட அண்ணன் தியாகரமேஷ் அவர்களுடைய 2 புத்தகங்களை வெளியிட்ட ஒரு பதிப்பாளனாகவும் நான் வளர்ந்து நின்ன காலகட்டத்தை தாண்டி இன்னைக்கு என் சக மக்களுக்காக ஒரு நல்ல விஷயத்தை ஆதரவற்ற தமிழ் இளனையா பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வில் முத்திரை பதித்த அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தையும் இன்னைக்கு எடுத்து எதுக்காக இது எடுத்திருக்கோம்னாக்கா, மாற்றுத்திறனாளிகள்ல அகவை முதிர்ந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு ஒரு பிரிவு உருவாகும் போது அவங்கள பாதுகாக்கிறதுக்கு அரசோ சமூக அமைப்புகளோ பொதுமக்களோ பிள்ளைகளோ யாராலையும் அதை முன்னெடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா வெறும் ஒரு சிக்கன் குனியா வந்த உடனே என் முழங்கால் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுகிற மனிதர்களுக்கு மத்தியில் இப்போ கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் 2 படிக்கட்டு மேலே ஏறி வந்தேன். அந்த அந்த வல்லன்மையை எனக்குள்ள கொண்டு வந்திருக்கிற இறைவன் அவர்களுக்கான ஒரு இல்லத்தையும் உருவாக்கணும் அப்படிங்கிற கடமையும் பொறுப்பையும் எனக்கு கொடுத்துருக்கிறதாக நான் நம்புகிறேன். அதுக்கான முயற்சியை சேலம் மாநகரத்தில் கையில் எடுத்திருக்கோம். எங்களுடைய அமைப்பு தொடங்கப்பட்டு நம்பிக்கை வாசல் ட்ரஸ்ட்டுன்னு கூகுளில் தேடினீங்கன்னா கிடைக்கும். எங்களுடைய அமைப்பு தொடங்கப்பட்டு 12 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் எங்களுடைய அமைப்புக்கான ஒரு சொந்த இடம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு ஆதரவற்ற ஆதரவற்ற முதியவர்களை அழைச்சிக்கிட்டு ஒரு ஒற்றைக்கால்காரன் ஒரு வீடு தேடி அலைகிற அவஸ்தைங்கிறது ரொம்ப கொடுமையான அவஸ்தை. அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மேடையில் எங்களுடைய அமைப்புக்கான ஒரு உதவியும் செய்வதற்காக அண்ணன் தியாகரமேஷ் அவர்கள் முன் வந்திருக்கிறதுக்காக இந்த நேரத்தில் நன்றி சொல்லிட்டு, நல்லவர்கள் எங்கள் கூட நில்லுங்க, ஒரு நல்ல பணி நடக்க அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன்.